அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முத்ரா மத்ஸ்ய முத்ரா. மத்ஸ்ய அப்படின்னா மீன். மீன் போல இந்த வடிவத்தில் இருக்கிறதுனால இந்த முத்ரா வந்து மத்ஸ்ய முத்ரா அப்படின்னு சொல்கிறோம். இந்த மத்ஸ்ய முத்ரா செய்கிறதுனால உடலில் உள்ள சக்திகள் எல்லாமே அதிகரிக்கிறத நம்மள பார்க்கலாம். உடலை வந்து சமநிலைப்படுத்தி எல்லா உறுப்புகளையும் சீரான ஓட்டத்தை கொடுத்து நம்ம உடம்புல உள்ள சக்தி வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு முத்ரா இந்த மத்ஸ்ய முத்ரா. இப்போ மத்ஸ்ய முத்ரா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இரண்டு கைகளுமே தளர்வான நிலையில வச்சுக்கணும். இப்போ நம்மளுடைய இடது கையை கீழே வச்சு வலது கை வந்து மேலே, இது போல நம்ம நான்கு விரலுக்கு மேலேயே நாலு விரலை வைக்கணும். நம்மளுடைய கட்டை விரல் மட்டும் தனியாக இருக்கணும். ஒரு மீன் வடிவத்தை போல இது மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ இதுக்கு அதனால தான் இதுக்கு பேர் வந்து மத்ஸ்ய முத்ரா அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த முத்ரால ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இந்த முத்ராவை பிளேஸ் பண்ணிட்டு நம்மளுடைய கண்களை மூடி முதுகு, கழுத்து பகுதி, தலைப்பகுதி எல்லாமே நேர்கோட்டில் வச்சு நம்ம புருவ மத்தியில் நம்மளுடைய கவனத்தை வச்சு நம்ம ஆழ்ந்து சுவாசித்தோம் அப்படின்னா இதோடைய முழு பலன்களும் நம்மளுக்கு கிடைக்கும். ரிலாக்ஸ். இப்போது இந்த முத்ரா செய்கிறதுனால நம்மளுடைய தசைகள் அனைத்தும் சீரான நிலையில இருக்கும். அதாவது அண்டர் வெயிட்டில் உள்ளவங்க வந்து நார்மல் உடல் வெயிட்டுக்கு வருவாங்க. அதே போல் ஓவர் வெயிட்டாக உள்ளவங்களும் நார்மல் ஆகுவாங்க. அதே போல் நரம்பு மண்டலங்களை தூண்டப்பட்டு மூளைகள்லையும் நம்மளுடைய திசுக்கள் செல்களுக்கு உள்ள எல்லா செல்களுக்குமே நல்ல ரத்த ஓட்டம் போயிட்டு நம்ம பாடியில் தேவையற்ற கழிவுகளையும் வெளியேற்றி நம்மளோட உடம்புல வந்து சீரான நிலையில வச்சு பாதுகாக்கும். அதே போல் கல்லீரல், மண்ணீரல், கணையம், இதயம், நுரையீரல் இது எல்லாமே நல்ல ரத்த ஓட்டம் பெற்று சீரான நிலையில இயங்கிறதுக்கு உதவி செய்யும். நம்ம உடம்புல உள்ள பிராண சக்தியை வந்து அதிகரித்து எந்த ஒரு வேலை செய்யணும்னாலும் அது புத்துணர்ச்சியுடனும் நல்ல ஆரோக்கியத்தினுடனும் இருக்கிறதுக்கு இந்த முத்ரா நம்மளுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். எலும்புகள் மற்றும் தசைகளை வந்து பலப்படுத்தும். எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள்லேருந்து விடுபடுறதுக்கும் இந்த முத்ரா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் சுவாச மண்டலத்தை வந்து பலப்படுத்தி சுவாச பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு இந்த முத்ரா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம உடம்புல வந்து ஏழு சக்கரா இருக்கு இல்லையா, அந்த ஏழு சக்கராவையும் சமநிலையில வந்து இருக்க வைக்கிறதுக்கு நம்மளுடைய இந்த மீன் முத்ரா, மச்சிய முத்ரா வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த மீன் முத்ரா செரிமான சக்தியை அதிகரித்து மலச்சிக்கல்லேருந்து விடுபடுறதுக்கு இந்த முத்ரா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த முத்ரா வந்து நம்ம செய்யலாம். இப்போ மச்சிய முத்ரா எப்படி செய்யலாங்கிறத பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு எபிசோடில் இன்னொரு முத்ராவோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.